டவுட்டே கிளியர் பண்ணுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்துட்டு இந்த கவுரு இது மாதிரி கட்டி கொடுக்கும்பொழுது இது கை உள்ள நுழையலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும். அது இப்படி நுழையக்கூடாது. இந்த கவுரை எடுத்து இந்த கவுரு சந்துக்குள்ளே விடணும். விட்டு இதை இப்படி லாக் பண்ணிங்க அப்படின்னா இது சுருக்காயிடும், நவரவே நவராது. ஸோ இதுதான் மெத்தடாலஜி, இப்படி தான் பண்ணணும். அது உங்களை நம்ம நண்பர் கூட தான் நம்ம இன்றைக்கி வலை வாட்ட போகிறோம்.
நானே அதை கேட்டேன் டவுட்டுக்கு.
ஆமாம், வாங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா? Happy happy. ஐயாவெல்லாம் காட்டுங்க ஒரு ஃபோட்டோவில். அவரு தம்பி எனக்கு அவர் ஒரு ரெண்டு தோல் வந்து என் கூட புதுசு விளையாடுறாங்க. ஒரு தம்பி புது வலை, நம்ம ஒரு புது போகிற வலை தான் இப்படி வாட்டர் பாருங்க. வாட்டுறதுக்கு முன்னாடி கிழக்க பார்த்து ஒரு மூணு டைமு என்ன பண்ணுறீங்க, ரெஸ்பெக்ட் கொடுத்துங்க. அவ்வளோதான். இந்த வலை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா பெருசாக இருக்கா?
அளவு பிடிக்கிற அளவுக்கு நம்ம இல்லை.
இந்த அளவுக்கு மீன் தான் இருக்காது.
ம். கரையோட வாட்டினா சரியா இருக்கும்.
வேற ஏதோ மாட்டேன்
குச்சி இருக்கு, மீன் எதுவும் இல்லை. ஆனால் இந்த பக்கம் அப்படியே வாட்டணும்.
மாதிரி இருக்குது நமக்கு வளர்த்து வர வர.
ஜிலேபி ஜிலேபி இருக்கு மேலே தூக்கு.
ஆ ஹீரோ நான் பார்க்கல. நீ அங்கே உட்காந்து எப்படி பார்ப்ப சொல்லு? கேமரா
கெளுத்தி மாட்டினாலே வலைய விட்டு போவார்.
இல்லை,
இல்லை இல்லை கெளுத்தி இருக்கு.
ஓரி பரவாயில்ல, எத்தனை நாள் வச்சிரு. உனக்கு தான் வந்து தெரியல. இந்த விஷயம் ஓரப்பட்டது வந்து அது பட்டு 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 கையை பூரா.
ஊறப்பட்ட டேங்கில் வேறு போட்டுரும் பாரு.
ஆ குவைத்திலிருந்து வந்த ஐயா தான். ஸோ அவரே வலையை வாட்டி அவரே மீன் பிடிச்சார் பாருங்கள். விலாங்கு மீனும் ஒரு விரால் மீனும் பிடிச்சாரு. ரொம்ப மகிழ்ச்சி, அவரும் மகிழ்ச்சியாக. ஸோ அவருக்கு மீன் எடுத்துகிட்டு அவருமே வீட்டுக்கு போனாப்புல. ஸோ புது வலை அவராகவே வீசி அவராகவே பிடிச்சாரு. அவரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததாக தெரிவுபடுத்தினார். ஸோ நமக்கு ஹாப்பி தான். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வீச்சு வலை தேவை அப்படின்னாக்கா தொடர்பு கொள்ளுங்கள். நூல் வலையாக இருந்தாலும் சரி, நரம்பு வலையாக இருந்தாலும் சரி, பெரிய வலையாக இருந்தாலும் சரி, சிறிய வலையாக இருந்தாலும் ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு மேக் பண்ணி தரப்படும். வாட்டி மீன் பிடிச்சி உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்குங்க. முடிஞ்சால் நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சின்ன முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள்.
நல்லா திட்டமான ஜிலேபி மீன்கள் தான். ஏன்னா ஆற்றில் வந்துட்டு நீர் வந்து வற்றுற சமயத்தில் இருக்கிறதுனால பெரிய மீன்லாம் இருக்காது. ஏன்னா நிறைய பேர் வந்து மீன் பிடிப்பாங்க. ஸோ நம்ம வந்து இது பொழுதுபோக்குக்காக ஒரு ஹாபியாக பிடிக்கிறது. ஸோ இவங்களுமே மூன்றரை வருடங்களுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து புதுசாக வலை வாட்டுறாரு அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ அவரும் நல்லா வலை வாட்ட கற்றுக்கிட்டாரு. ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளலாம். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.